நாம் தெளிவாக சொல்லி இருக்கிறோம் அன்புக்குரியவர்களே, இந்த ஒழுங்குகளை பேணாமல் சட்டத்திட்டங்களுக்கு மாற்றமாக வீதிகளை பயன்படுத்துகிற வாலிபர்கள் புரிந்து கொள்ளுங்கள், உங்களால் ஒரு உயிர் பறிக்கப்படுமாக இருந்தால் உங்களுடைய வேகம், உங்களுடைய சட்டத்தை மீறுகிற தன்மை, நீங்கள் போடுகிற இந்த ரேஸ் ஓட்டங்கள், இவைகளின் காரணமாக ஏற்படுகிற விபத்துக்களால் ஒரு உயிர் பறிக்கப்படுமாக இருந்தால் நீங்கள் கொலைகாரர்களாக மாறுகிறீர்கள். வேண்டுமென்று தெரிந்து கொண்டு இன்னொருத்தனை கொலை செய்த குற்றத்திற்கு மாறுகிறீர்கள். அல்லாஹு தஆலா தெளிவாக சொல்லுகிறான், எவன் ஒருவன் வேண்டுமென்றே ஒருவரை கொலை செய்கிறானோ ஃபகஅன்னமா கத்தல அன்னாஸ ஜமீஆ, அவன் முழு மனித சமுதாயத்தையும் கொலை செய்வதற்கு சமமானவன். கொலை என்பது அவ்வளவு பாரதூரமான குற்றம் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. எத்தனையோ அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டும் எத்தனையோ தகவல்கள் வழங்கப்பட்டும் கூட வாலிப சமுதாயம் இன்னும் திருந்துவதாக இல்லை, ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த விபத்துக்களால் இன்னொருவரை மரணிக்க செய்தாலோ அல்லது தாங்கள் மரணம் அடைந்தாலோ அது தற்கொலைக்கு நிகரான குற்றம். அது தற்கொலைக்கு நிகரான குற்றம் என்று இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்கிறார்கள். தற்கொலை நிரந்தர நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு விஷயம். இன்னொருவரை கொலை செய்தால், நான் விபத்தை ஏற்படுத்தி இன்னொருவரை கொலை செய்தால் அது இந்த முழு மனித சமுதாயத்தையும் கொலை செய்த குற்றத்தை எனக்கு தரும். அதே விபத்தில் நான் மரணித்து போனால் நான் தற்கொலை செய்த குற்றத்திற்கு வருவேன். தற்கொலை என்பது அன்புக்குரியவர்களே நிரந்தர நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு பெரும் பாவம். எனவேதான் வாலிபர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், வேகமாக விவேகமற்ற எங்களுடைய பயணங்கள் நிறைய இழப்புகளை தந்திருக்கின்றன.